And welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ ஒருவேளை ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிள், என்னென்ன ஸ்போர்ட்ஸ் எல்லாம் வச்சிருந்தா நான் வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டா கீழே வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருந்துட்டு இருக்கும். ஸோ அந்த டவுட்டை கிளாரிஃபை பண்றது தான் ஸோ இதுக்கான வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ உங்களுக்கு வந்து கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? ஸோ பார்ப்போம். விளையாட்டு துறைக்கான தகுதிகள், விளையாட்டு ஒதுக்கீட்டிற்கான தகுதிகள் அப்படின்றத கொடுத்துட்டாங்க. ஸோ இங்க வந்து காவல்துறை இரண்டாம் நிலை காவலருக்கு 7%, இரண்டாம் நிலை சிறை காவலருக்கு வந்து 10%ம் மற்றும் தீயணைப்பாளர் 10% பதவிகளான தகுதிகள் கொடுத்துருக்காங்க. விளையாட்டு ஒதுக்கீட்டின் கீழ் விண்ணப்பிப்பவர்கள் பொது விண்ணப்பதாரர்கள் போலவே அனைத்து தகுதிகளும் பெற்றிருக்க வேண்டும். சரியா? ஸோ 10th pass பண்ணிருக்கணும், ஹைட் இருக்கணும், செஸ்ட் மெஷர்மெண்ட் இருக்கணும். அதே மாதிரி பார்த்தோன்னா உங்களுக்கு அது மார்க்ஸ் 10th clear பண்ணிருக்கணும், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா பிஎஸ்டிஎம் இருந்துச்சுன்னா பிஎஸ்டிஎம். ஸோ இந்த மாதிரி எல்லா எலிஜிபிள் கிரைட்டீரியா இருக்கணும். ரிட்டர்ன்ல வந்து பார்த்தோன்னா நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணுற அளவுக்கு கெப்பாசிட்டி எல்லாமே இருக்கணும். அடுத்து கூடுதலாக கீழே குறிப்பிட்டுள்ள 16 அங்கீகரிக்கப்பட்ட விளையாட்டு போட்டி ஏதேனும் ஒன்றில் ஃபார்ம் 1, ஃபார்ம் 2, ஃபார்ம் 3 அறிவிக்கை தேதிக்கு முன்னர் 5 ஆண்டுகளுக்கு பெற்றுக்கொண்டோம். 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே வச்சிருக்கலாம். சரியா? நோட்டிபிகேஷன்ல இருந்து 5 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின ஃபார்ம் 1, ஃபார்ம் 2, ஃபார்ம் 3 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலிஜிபிள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. விளையாட்டு ஒதுக்கீட்டு கீழ் விண்ணப்பிக்க தேவையான சான்றிதழ்கள் வரும். ஸோ நீங்க வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாவா இருந்தா என்னென்னலாம் இருந்தா நீங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபார்ம் 1 இந்திய நாட்டின் சார்பாக பன்னாட்டு போட்டியில் கலந்து கொண்டவர். இப்போ வந்து நான் வந்து ஃபாரின் போர் கேம் விளையாடுறேன் because of India, India கோசரம் போயிட்டு ஃபாரின்ல போய் விளையாடணும் அப்படின்னா நான் வந்து ஃபார்ம் 1 சர்டிஃபிகேட் எலிஜிபிள். ஸோ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. சம்பந்தப்பட்ட விளையாட்டின் தேசிய விளையாட்டு கூட்டமைப்பின் செயலாளர் வந்து சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அதுவே ஃபார்ம் 2ன்னு எடுத்துட்டா தேசிய அளவிலான போட்டிகளில் தமிழ்நாட்டின் சார்பாக கலந்து கொண்டவர். சரியா? இப்போ ஃபார்ம் 2 என்ன பண்ணணும், இந்திய லெவல் கேம்ல வந்து பார்த்தோன்னா தமிழ்நாட்டின் சார்பாக நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணணும். அப்படி பண்ணோம் அப்படின்னா நான் வந்து ஃபார்ம் 2 எலிஜிபிள். சம்பந்தப்பட்ட விளையாட்டின் தேசிய விளையாட்டு கூட்டமைப்பு செயலாளர் அல்லது மாநில விளையாட்டு சங்கத்தின் செயலாளர் என்ன பண்ணலாம், சர்டிபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ அதே மாதிரி ஃபார்ம் 3 அப்படின்னு எடுக்கும்போது பல்கலைக்கழகங்களுக்கு இடையேயான போட்டிகளில் தமிழக பல்கலைக்கழகம் சார்பாக கலந்து கொண்டவர். இன்டர் யூனிவர்சிட்டி காம்படிஷன் அப்படின்னு கவர் பண்ணுவான். இப்ப Thiruvalluvar university, Bharathiar university, Bharathiar university, Bharathidasan university, Bharathidasan to Tamil பல்கலைக்கழகம், அண்ணா யூனிவர்சிட்டி. ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணிப்பாங்க, மெட்ராஸ் யூனிவர்சிட்டி, யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டி சொல்லும்போது இன்டர் காம்படிஷன்ல கலந்துக்கும் போது ஸோ அதுக்கு என்ன பண்ணிருப்பாங்க, ஃபார்ம் 3 கொடுப்பாங்க. சர்டிஃபிகேட் யார் கொடுப்பாங்கன்னா இயக்குனர் அல்லது பதிவாளர் அல்லது பல்கலைக்கழகத்தின் விளையாட்டு பொறுப்பு அதிகாரி. ஸோ ரெஜிஸ்டரோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டரோ, டைரக்டர் ஆஃப் பிசிக்கல் எஜுகேஷனோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழக யூனிவர்சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் பிசிக்கல் டைரக்டர் இருப்பார்ல, அவங்களோ இந்த சர்டிஃபிகேட் ஃபார்ம் 3 கொடுப்பாங்க. ஸோ இது இருந்துச்சு அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம், ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். சரிங்களா? ஸோ அது என்னென்ன விளையாட்டுகள் அப்படின்றத பார்த்துருவோம். 1 கூடைப்பந்து, 2 கால்பந்து, 3 வளைகோல் பந்து, 4 கையுந்து பந்து, 5 கைப்பந்து, 6 கபடி, 7 மல்யுத்தம், 8 குத்துச்சண்டை, 9 ஜிம்னாஸ்டிக்ஸ், 10 ஜூடோ, 11 பளு தூக்குதல், 12 நீச்சல் போட்டி, 13 தடகள போட்டிகள், 14 குதிரையேற்றம், 15 துப்பாக்கி சுடுதல், 16 சிலம்பம். 16 சிலம்பமும் சேர்த்திருக்காங்க. இப்போ SDATயால் அங்கீகரிக்கப்படும் விளையாட்டு சங்கத்தால் வழங்கப்படும் படிவம் 1, 2க்கு மட்டும் பொருந்தும். சரியா? சிலம்பம் வச்சிருந்தீங்கன்னா ஃபார்ம் 1 ஃபார்ம் 2 வச்சிருந்தீங்கன்னா அது தமிழ்நாடு லெவல்ல. சரியா? ஸோ இதான் ஸ்டேட் லெவல் தான், ஸ்டேட் டிஸ்ட்ரிக்ட் அதாவது ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி தான் கவர் பண்ணி இதுக்கு வந்து சிலம்பமும் எலிஜிபிள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணிருக்காங்க. சரிங்க. விண்ணப்பதாரர் இந்திய நாட்டின் தமிழ்நாடு மாநிலத்தின் சார்பாக கலந்து கொண்டு இந்திய ஒலிம்பிக் சங்கம் அல்லது தமிழ்நாட்டு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் அல்லது தமிழ்நாடு ஒலிம்பிக் சங்கத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட சங்கங்களிலிருந்து ஃபார்ம் 1 ஃபார்ம் 2 பெற்றிருக்க வேண்டும். அங்கீகரிக்கப்பட்ட விளையாட்டு சங்கங்கள் பட்டியல் பிற சேர்க்கை 8 கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ அது கொடுத்திருப்பாங்க. அதே மாதிரி விண்ணப்பதாரர் தமிழ்நாடு பல்கலைக்கழகங்களின் சார்பாக விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டதுக்கான படிவம் 3ஐ பல்கலைக்கழகத்தின் இயக்குனர் அல்லது அதற்கு இணையான விளையாட்டு அதிகாரிகள் வந்து வாங்கிடணும். ஃபார்ம் 3 யூனிவர்சிட்டி லெவல்ல வாங்கிடணும். ஸோ அடுத்து விளையாட்டு ஒதுக்கீட்டின் கீழ் விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்கள் பொது விண்ணப்பதாரர் போல எழுத்து தேர்வு என்ன பண்ணணும்? நீங்க வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டானாலும் எழுத்து தேர்வு 1, 2 என்ன பண்ணும்? சான்றிதழ் சரிபார்த்தல், உடற்கூறு அளத்தல், உடற் உறுதி தேகு, உடற்திறன் போட்டி எல்லாத்திலும் என்ன பண்ணும்? கலந்துக்கணும். ஸ்போர்ட்ஸ் கோட்டான்னு சொல்லிட்டு எக்ஸாம் கிடையாது, நான் வந்து பிசிக்கல் கிடையாது, எல்லாம் எதுவும் கிடையாது, எல்லாமே இருக்குது, எல்லாமே நீங்களும் பண்ணணும். விளையாட்டுக்கான இடஒதுக்கீட்டின் கீழ் நிரப்ப தகுதியான விண்ணப்பதாரர்கள் இல்லாத பட்சத்தில் அந்த காலியிட பணியிடங்கள் பொது ஒதுக்கீட்டில் அந்தந்த துறைகளில் அதே வகுப்பை சார்ந்த தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்கள் கொண்டு நிரப்பப்படும். சரி, ஸ்போர்ட்ஸ் கோட்டா 10% கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து அது 16 ஸ்போர்ட்ஸ் ரெகக்னைஸ் ஸ்போர்ட்ஸ்ல அந்த 10% வரல அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? பிசிக்கு, எம்பிசிக்கு, எஸ்சிஎஸ்டின்னு ஃபயருக்கான ஃபயர்ல கொடுத்துருவாங்க, ஜெயிலோட கொடுத்துருவாங்க, டிஎஸ்பிக்கு வேக்கண்ட் டிஎஸ்பில கொடுத்துருவாங்க. சரிங்களா? இதுதான் அந்த கான்செப்டை கவர் பண்ணியிருப்பாங்க. அடுத்து விளையாட்டு ஒதுக்கீட்டின் கீழ் விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்களுக்கு தற்போது நடைமுறையில் உள்ள விதிகளின்படி வகுப்பு வாரி ஒதுக்கீடு மற்றும் தமிழ் வழியில் பயின்ற முன்னுரிமை வழங்கப்படும். ஒருவேளை அதுல யார் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பான்னு பார்த்தோம்னா கம்யூனிட்டி பிளஸ் பிஎஸ்டி, கம்யூனிட்டியும் பிளஸ் பிஎஸ்டி இருந்தா அதுல ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்க. விளையாட்டு படிவம் 1, 2, 3 ஃபார்ம் 1, ஃபார்ம் 2, ஃபார்ம் 3 பங்கு பெற்றவரின் பெயர், விளையாட்டின் பெயர், விளையாட்டு நடைபெற்ற தேதி மற்றும் சான்றிதழ் வழங்கும் அலுவலரின் பெயர் மற்றும் முத்திரை கட்டாயம் இடம்பெற்றிருக்க வேண்டும். இல்லையெனில் அவர்கள் பொது விண்ணப்பதாரர்கள் கருதப்படுவார். ஸ்போர்ட்ஸ் கோட்டால ஏதாவது ஒண்ணு மிஸ் ஆனா ஒன்றா பண்ணாது, அவங்க வந்து ஃபார்ம் 1, ஃபார்ம் 2, ஃபார்ம் 3ல எந்த ஸ்டூடெண்ட்டு, ஸோ எங்க எந்த இடத்துல நடந்துச்சு, யார் தலைமை நடந்துச்சு, யார் நடத்துனாங்க, எப்போ நடத்துனாங்க, யார் அத்தாரிட்டின்றத எல்லா டீட்டெயிலும் அந்த சர்டிஃபிகேட்ல இருக்கணும். அப்படி இருந்தால் அவங்க வந்து எலிஜிபிள். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, சிஸ்டர் வந்து நார்மல் கோட்டாவில் அந்த 16% இடஒதுக்கீடுலையோ இல்லை ஓசி கேட்டகரி 31% என்ன பண்ண வேண்டியதான், அவங்க போயிட்டு எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுதிக்க வேண்டியதான். சரியா? ஸோ இதுதான் கான்செப்ட். இப்போ ஒருவேளை ஸ்போர்ட்ஸ்க்கான டேட்டா கிளியர் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கணும், ஸோ டெஸ்ட் எழுதணும், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபிசிக்கல் ஸ்போர்ட்ஸ் கோட்டா பொறுத்த வரைக்கும் ஃபிசிக்கல் ஓரளவுக்கு ஃபிட்டாக இருப்பாங்க. ஸோ அடுத்து என்ன பண்ணுவான், மென்டலியாக வந்து பார்த்தீங்கன்னா அவனை தயார்படுத்தணும். ஸோ மென்டலியாக தயார் பண்ணுறதுக்கு ஸோ நம்ம அகாடமி பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம அகாடமியோட லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோன்னா இயற்கை சுற்றுச்சூழலோட கொண்ட ஒரு அகாடமி தான் நம்ம Vetri Thamizhan IPS Academy. So இங்கே வந்து பார்த்தோன்னா அனுபவமிக்க ஆசிரியர்கள், இயற்கை சுற்றோட்டமான வகுப்பறைகள், ஸ்மார்ட் போர்டு கிளாஸு, ஸோ உங்களுக்கு physical ground plus mess facility, அதே மாதிரி ஃபுட் ஃபெசிலிட்டி, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி. ஸோ கேம்பஸ்குள்ளேயே பார்த்தீங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டியும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், ஒன்ஸ் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டி அங்கே இருக்கிற ஃபெசிலிட்டியை யூஸ் பண்ணிக்கிட்டு ஈஸியாக நீங்கள் என்ன பண்ணலாம், படித்து வேலையை வாங்கிட்டு போகலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அகாடமி உங்களுக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஒருவேளை நம்ம அகாடமியில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 8122299971. சரியா? ஸோ இதுதான் உங்களுக்கான அட்மிஷன் நம்பராக இருக்கும். ஸோ இந்த நம்பர் கால் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஸோ உங்கள் டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். இன்னொரு அப்டேட்டோட, இன்னொரு இன்ஃபர்மேஷனோட, இன்னொரு கிளாஸில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.